பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இது மனதின் குரல் நிகழ்ச்சியின் 121வது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், ஏர் செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் முழு வலையமைப்பிலும் ஒலிபரப்பப்படும். ஹிந்தி மொழி ஒலிபரப்பை தொடர்ந்து அனைத்து பிராந்திய மொழிகளிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாகும். தமிழகத்தில் கடனை வசூலிப்பதில் கடுமைகளை காட்டினால் சிறை தண்டனை விதிக்கும் சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடனை வழங்கும் நிறுவனங்கள் ஏற்கனவே நிதிச்சுமையில் இருக்கும் கடனாளிகளிடமிருந்து கடனை வசூலிப்பதில் முறையற்ற வழிகளை பின்பற்றுவதாக புகார்கள் எழுந்து வருகின்றன. இதனை தடுக்கும் வகையில் புதிய சட்டத்திருத்த மசோதாவை தமிழக சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று தாக்கல் செய்தார். இந்த புதிய சட்டத்தின்படி கடன் பெற்றவரையோ அல்லது அவரது குடும்பத்தினரையோ வலுக்கட்டாயமாக நடவடிக்கைக்கு உட்படுத்தவோ, மிரட்டவோ, பின்தொடரவோ அல்லது அவர்களின் சொத்துக்களை பறிக்கவோ முடியாது. அத்தகைய செயல்களில் ஈடுபட்டால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். வலுக்கட்டாய நடவடிக்கைகள் மூலம் கடனை வசூல் செய்தால் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு சிறை தண்டனை விதிக்கும் அளவுக்கும் இந்த சட்ட மசோதாவில் வகை செய்யப்பட்டுள்ளது. வாட்டிகன் நகரில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசினார். போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வாட்டிகன் சென்றிருந்த இரு நாட்டு அதிபர்களும் பிரத்யேகமாக சிறிது நேரம் சந்தித்து பேசினர். அப்போது ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் விரிவாக விவாதித்ததாக தெரிகிறது. யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் சமீபத்திய ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உண்மையில் போர் நிறுத்தத்தை விரும்புகிறாரா என்று ட்ரம்ப் அப்போது கேள்வி எழுப்பினார். அமெரிக்க அதிபருடனான சந்திப்பு முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தில் கவனம் செலுத்தியதாக ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். அமெரிக்க அதிபருடன் விவாதித்த விஷயங்கள் அமலுக்கு வந்தால் இந்த சந்திப்பு வரலாற்று சிறப்புமிக்கதாக மாறக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யுக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரிய துருப்புக்கள் மாஸ்கோவுடன் இணைந்து போரிடுவதை ரஷ்யா முதன்முறையாக உறுதிப்படுத்தியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின்படி குர்ஸ்க் எல்லைப் பகுதியில் வடகொரிய வீரர்களின் பங்கு இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் வடகொரியா இதனை உறுதிப்படுத்தவில்லை. மாஸ்கோவின் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் வடகொரியா சுமார் 11,000 துருப்புக்களை யுக்ரைனுக்கு அனுப்பியுள்ளதாக தென்கொரியாவும் அமெரிக்காவும் நம்புகின்றன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னுக்கும் இடையிலான கூட்டு ஒப்பந்தம் கடந்த ஆண்டு நடந்த உச்சி மாநாட்டின் போது கையெழுத்தானது. அதில் தாக்குதலுக்கு உள்ளானால் உடனடியாக இராணுவ ஆதரவை வழங்க இரு தலைவர்களும் உறுதியளித்தனர்.
ஈரான் துறைமுக வெடிவிபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 14ஆக அதிகரித்துள்ள நிலையில் காயமடைந்த 750 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தெற்கு ஈரானில் பந்தர் அப்பாஸ் அருகே உள்ள ஷாஹித் ராஜு துறைமுகத்தில் நேற்று எரிபொருள் டேங்கர் வெடித்த விபத்து ஏற்பட்டது. ஹார்மோஸ்கான் மாகாணத்தில் உள்ள இந்த துறைமுகத்தில் எரிபொருள் டேங்கர் வெடித்ததற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. இதுகுறித்து ஈரான் அதிபர் மசூத் பெஷேஸ்கியன் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் விபத்துக்கான காரணங்களை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் கொல்கத்தா பஞ்சாப் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழையால் ரத்து செய்யப்பட்டது. கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்று முதலில் விளையாடிய பஞ்சாப் அணி 20 ஓவர்கள் முடிவில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 201 ரன் எடுத்தது. இதையடுத்து 202 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய கொல்கத்தா ஒரு ஓவர் முடிவில் விக்கெட் இழப்பின்றி 7 ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் தடைப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்ததால் ஆட்டம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. IPL cricket போட்டித் தொடரில் இன்று மாலை 3:30 மணிக்கு மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை லக்னோ அணிகளும், இரவு 7:30 மணிக்கு தில்லியில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் டெல்லி பெங்களூரு அணிகளும் மோதுகின்றன.